ஹalleluya, ஹalleluya. எல்லாரும் ஸ்தோத்திரிப்போம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஜான்சன் எஸ்தர், பிரகாஷுக்கு எஸ்தருக்கும் கர்த்தர் கொடுத்தான இந்த அருமையான ஆண் குழந்தை. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இந்த குழந்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். எல்லாரும் தேவனை ஸ்தோத்திரிப்போம். தேவனுடைய மகிமையான பிரசன்னம் இந்த மகனை ஆட்கொள்ளும்படியாக. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இந்த குழந்தையை எல்லாரும் ஆசீர்வதித்து, ஹalleluya, ஹalleluya. இந்த அருமையான ஆண் குழந்தையை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக, இந்த பிள்ளைக்கு தேவை, இந்த குழந்தைக்கு தேவையான ஞானத்தையும் கிருபையும் எல்லாவற்றையும் கர்த்தரே கொடுக்கும்படியாக, கர்த்தருடைய பார்வையிலே அவன் வளரத்தக்கதாக, கர்த்தருடைய ஆண்டவரே கற்பனையின்படி வாழத்தக்கதாக, கர்த்தர் ஆண்டவரே ஒரு சிறந்த வாலிபனாய் நிற்கும் வரையிலும் தேவனுடைய கிருபை இந்த மகனோடு கூட இருக்கும்படியாக. ஹalleluya. இந்த மகனை நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம் இப்பொழுது. ஹalleluya. பிரகாஷுக்கும் ஆண்டவரே எஸ்தருக்கு கொடுத்த இந்த ஆண் குழந்தைக்கு யோவான் என்று பெயரிட்டு பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே பிரதிஷ்டை பண்ணுகிறோம். யோவானை நாங்கள் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். வேதத்திலே சொல்லப்பட்ட யோவானை போல எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருக்கத்தக்கதாக பிள்ளை நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். தேவனுடைய தயவுள்ள கரம் பெற்றோர் கூட இருக்கட்டும், பிள்ளையோடு கூட இருக்கட்டும், சாட்சியாய் காணப்படும்படியாய் கிருபை செய்யும், ஆசீர்வதியும். Jesus வின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.